11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.1இல் 10ஆம் கணக்கு பார்க்கிறோம். காட் டீட்டா பெருக்கல் 1 + sin theta equal to 4m மற்றும் காட் டீட்டா பெருக்கல் 1 - sin theta equal to 4n எனில் m square minus n square whole square equal to mn என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளில் இருந்து m மற்றும் n இன் மதிப்புகள் கணக்கிட்டு இடதுபுறமும் வலதுபுறமும் சமம்னு காட்டலாம். காட் டீட்டா பெருக்கல் 1 + sin theta equal to 4m என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ 4 இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா வகுத்தல்ல வந்துடும். எனவே எம்மின் மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 + sin theta by 4 கீழே கொண்டு வந்துடுறோம், பை 4. இது எம்மின் மதிப்பாகும். இதே போல் அடுத்த நிபந்தனை காட் டீட்டா பெருக்கல் 1 − sin theta என்பது 4 எண்ணுக்கு சமம். இதில் இருந்து எண்ணின் மதிப்பு கணக்கிடுவதற்கு 4 கீழே கொண்டு வரோம். அப்போ n equal to மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 - sin theta by denominator மதிப்பில் 4 கீழே வந்துடும். எண்ணின் மதிப்பானது. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் இடதுபுறம் என்ன இருக்குது அப்படின்னா இடதுபுறம் LHS equal to இடது கணக்கிட வேண்டியது m square minus n square whole ஸ்கொயரின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். எம்மின் மதிப்பை பிரதியிடலாம். எம்மின் மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 + sin theta by 4, இந்த மதிப்புக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் என்னின் மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 − sin theta by 4, இதுக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர். அது இல்லாமல் m square minus n square whole ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். ஒவ்வொரு மதிப்புகளையும் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு முறை வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா cot square theta cot theta பெருக்கல் cot theta cot square theta 1 + sin theta whole ஸ்கொயர்னு வந்துடும். பை 4 பெருக்கல் 4 16. மைனஸ் அடுத்த மதிப்புலையும் காட் ஸ்கொயர் டீட்டா 1 minus sine theta whole square by டினாமினேட்டரில் 4 பெருக்கல் 4 16 மதிப்பு ஒரு ஹோல் ஸ்கொயர். இதுக்கும் சேர்த்து ஒரு ஹோல் ஸ்கொயர் இருக்குது. இரண்டு மதிப்புகள்லையும் காட் ஸ்கொயர் டீட்டா பை 16 என்பது பொதுவாக இருக்கிறதுனால அதை வெளியில் எடுத்துடுறோம். காட் ஸ்கொயர் டீட்டா பை 16 மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது ப்ராக்கெட்டில் 1 + sin theta whole square minus 1 minus sine theta whole square. இது பொதுவாக இருக்குது, அது இல்லாமல் வெளியில் ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரும் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரும் இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். எனவே காட் ஸ்கொயர் டீட்டா பை 16 ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்புகள் ஏ ஸ்கொயர் 1 plus b square sine square theta plus 2ab எனும் பொழுது 2 பெருக்கல் 1 பெருக்கல் சைன் டீட்டாங்கிறப்ப 2 சைன் டீட்டா முதல் மதிப்பு மைனஸ் வெளியில் ஏ ஸ்கொயர் 1 square 1 plus b square sine square theta minus 2ab minus 2 sine theta minus 2 sine theta இந்த மதிப்புகளுக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர்.
Cot square theta by 16. ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்புகள் 1 plus sine square theta plus 2 sine theta, மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் 1 minus sine square theta, minus into minus plus 2 sine theta. Bracket close பண்ணிடலாம். வெளியில் ஹோல் ஸ்கொயர். கேன்சல் ஆகக்கூடியதை கேன்சல் பண்ணிடலாம். ப்ளஸ் 1 மைனஸ் 1 cancel, plus sine square minus sine square cancel. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காட் ஸ்கொயர் டீட்டா பை 16, ரெண்டு சைன் டீட்டா ப்ளஸ் ரெண்டு சைன் டீட்டா கூட்டிட்டோம்னா மதிப்பானது நாலு சைன் டீட்டான்னு இருக்கும். ஒரு ஹோல் ஸ்கொயர் வெளியில். நாலும் 16 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காட் ஸ்கொயர் டீட்டா பை 4 பெருக்கல் sine square sine theta whole square இருக்குது. காட் டீட்டா என்பதை காஸ் டீட்டா பை சைன் டீட்டான்னு எழுதலாம். எனவே காட் ஸ்கொயருக்கு பதிலாக cos square theta by sine square theta, sine square டீட்டாவை கீழே கொண்டு வரோம், பெருக்கல் சைன் டீட்டா ஒரு ஹோல் ஸ்கொயர். சைன் ஸ்கொயரும் ஒரு சைனும் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காஸ் ஸ்கொயர் டீட்டா பை நான்கு சைன் டீட்டான்னு இருக்குது, ஹோல் ஸ்கொயர். வர்க்கப்படுத்துகிறோம். காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் cos square theta cos power நாலு டீட்டா, நாலு பெருக்கல் நாலு 16, சைன் பெருக்கல் sine sine square theta. Cos power நாலை காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு பிரிச்சிட்டோம்னா ஒரு காஸ் ஸ்கொயர் டீட்டா பை 16 எழுதிட்டு இன்னொரு காஸ் ஸ்கொயர் டீட்டாவை சைன் ஸ்கொயர் டீட்டாவோட இணைக்கிறோம். Cos square theta by sine square theta. Cos by சைனுக்கு பதிலாக காட்டுன்னு எழுதிட்டோம்னா cos square theta into cot square theta by denominator மதிப்பு 16. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸில் கிடைச்ச மதிப்பை ஆர்ஹெச்எஸில் எம்என்னின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். எம் மற்றும் என்னின் மதிப்புகள் என்னன்னு எழுதியிருக்கிறோம். எம்என் ஈக்குவல் டு எம்மின் மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 plus sine theta by denominator மதிப்பானது 4 பெருக்கல் என்னின் மதிப்பானது காட் டீட்டா பெருக்கல் 1 minus sine theta by denominator மதிப்பு அதே 4 தான். நியூமரேட்டரில் காட் டீட்டா பெருக்கல் காட் டீட்டா எனும் பொழுது cot square theta, A plus B பெருக்கல் ஏ மைனஸ் பி படி 1 ப்ளஸ் சைன் டீட்டா பெருக்கல் 1 மைனஸ் சைன் டீட்டாவை பெருக்கிக்கிறோம். 1 ப்ளஸ் சைன் டீட்டா பெருக்கல் 1 minus sine theta by denominator மதிப்பு 4 பெருக்கல் 4 16. ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி எனும் பொழுது முற்றொருமையானது cot power 4 theta A square, ஏக்கு பதிலாக 1 ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர், பிக்கு பதிலாக sine theta sine square theta by 16. 1 ஸ்கொயரின் மதிப்பானது 1, காட் பவர் 4 theta 1 minus sine square theta 1 minus sine square theta by மதிப்பு 16. 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா முக்கோணவியல் முற்றொருமை sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பானது 1. எனவே காட் பவர் 4 டீட்டா 1 மைனஸ் சைன் ஸ்கொயருக்கு பதிலாக காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதலாம். காட் பவர் 4 theta by cos square theta by 16ன்னு கிடச்சிருக்கு. இது சமன்பாடு 2. எல்ஹெச்எஸ்ஸுக்கும் ஆர்ஹெச்எஸ்ஸுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்புகளானது ஒரே மாதிரி தான் இருக்குது. எனவே 1 மற்றும் இரண்டிலிருந்து 1 மற்றும் 2இலிருந்து என்னென்ன நிறுவனம்? M square minus n square whole square equal to mn என்பது நிரூபிக்கப்பட்டது. Mn என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.